நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கள் கிழமை. பலரின் பாவங்களை போக்கும் பொருட்டு ஒரே முறை தம்மை தாமே பலியாக கொடுத்த கிறிஸ்து மீண்டும் ஒரு முறை தோன்றுவார் என்கிற அறிவிப்பை நமக்கு அளித்து நிற்கிறது இன்றைய நாளினுடைய இறை வார்த்தைகள். ஆண்டவரை எதிர்நோக்கி காத்திருக்கிற பிள்ளைகளாக, எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக அவர் முன்னிருக்கிற நாம் அனைவரும் இணைந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதோர் பாடல் பாடுங்கள். அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதோர் பாடல் பாடுங்கள்.
இன்று திருப்பாடல் தொண்ணூற்றி எட்டு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் பல நல்ல காரியத்தை செய்திருக்கிறார். அவைகளை நினைந்து மகிழும்படியாக பல்லவியாக அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதோர் பாடல் பாடுங்கள் என்று அழைப்பை ஆண்டவர் முன்பாக வைத்து நாம் அவரை மகிமைப்படுத்துகிறோம். இதோ மக்களினங்களை அழைத்து கொண்டிருக்கிற இந்த அழைப்பு பல்லவி நம்மையும் அழைக்கிறது என்பதை உணர்ந்து பாடி மகிழ்வோம்.
அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதோர் பாடல் பாடுங்கள். அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதோர் பாடல் பாடுங்கள்.
ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு உரைப்பது, அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார், அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன என்று. இதோ ஆண்டவர் தாமே நம்முடைய வாழ்விலும் பல நல்ல வியத்தகு செயல்களை செய்திருக்கிறார். நம்முடைய வாழ்வை திரும்பி பார்க்கிற போது நன்மைகளால் நம்மை நிறைத்தவர். ஆகவே இந்த நல்லவரை துதித்து பாடி மகிழ்வோம்.
அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதோர் பாடல் பாடுங்கள். அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதோர் பாடல் பாடுங்கள்.
வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிறது, உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுள் எத்தனையோ விடுதலையை அவர் கொடுத்திருக்கிறார். பாவத்திலிருந்து விடுதலை, நம்முடைய சாபத்திலிருந்து விடுதலை, நமக்கு கிடைக்க இருந்த தண்டனைகளிலிருந்து விடுதலை, இன்னும் எத்தனையோ விடுதலையை ஆண்டவர் அளித்து கொண்டிருக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை நன்றியோடு நாம் பாடி துதிப்போம்.
அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதோர் பாடல் பாடுங்கள். அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதோர் பாடல் பாடுங்கள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள் என்கிற வார்த்தையை எங்கள் கண்முன் வைத்திருக்கிறீரே. எக்காளம் முழங்கி கொம்பினை ஊதி ஆர்ப்பரித்து பாடுங்கள் என்கிற வார்த்தையை எங்கள் கண்களுக்கு முன்பாக தந்து கடவுளை இப்படித்தான் நாங்கள் புகழ வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிற ஆற்றலுள்ள தெய்வமே, இந்த அருமையான வேளையில் இந்த நற்கருணை பிரசன்னத்திற்கு முன்பாக தங்களையே படைத்து உம்மை ஆராதித்து கொண்டிருக்கிற உம்முடைய புகழை ஆர்ப்பரிக்கிற பிள்ளைகள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட தேவரீர் கிருபை கொள்வீராக. எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான கரத்தில் எங்களை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.